சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக அமெரிக்காவை புறக்கணிக்கும் இஸ்ரேல் மேலும் பல ஆயுதங்களை விநியோகிப்பதை நிறுத்த வேண்டியிருக்கும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை, கைதிகள் திரும்பும் வரை காசா மீதான போர் தொடரும், ஹமாஸின் ஆட்சி தகர்க்கப்படும் கேலண்ட், மனிதாபிமான உதவி வழங்க காசாவில் 8வது மருத்துவமனையை உருவாக்கும் இஸ்ரேல், காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை, ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ரஃபாவின் மீது ராணுவ நடவடிக்கையை முன்னெடுத்தால் அந்த நாட்டிற்கான மேலும் பல ஆயுத விநியோகத்தினை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ரஃபாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் ராணுவ நடவடிக்கை காரணமாக பாரிய உயிரிழப்புகள் ஏற்படலாம் என்ற கரிசனைகளை தொடர்ந்து குண்டுகள் அடங்கிய கப்பல் ஒன்றை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் அப்பாவி மக்களின் கொடூரமான உயிரிழப்புகளை ஆண்டனி பிளிங்கன் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் மேலும் இடங்களை கைப்பற்றினால் ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடம் குழப்பம், அராஜகம் மற்றும் இறுதியில் ஹமாஸினால் நிரப்பப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ரஃபாவிலிருந்து மக்களை பலவந்தமாக வெளியேற்றுவது என்ற இஸ்ரேலின் பிடிவாதத்தினால் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தன்னை பாதுகாப்பதற்கு உதவுவது குறித்து ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதியாக உள்ளார் என தெரிவித்துள்ள ஆண்டனி பிளிங்கன், குண்டுகளை விநியோகிப்பதை மாத்திரம் அமெரிக்கா தற்போது நிறுத்தி வைத்துள்ளது. எனினும் இஸ்ரேல் ரஃபா மீது முழுமையான தாக்குதலை மேற்கொண்டால் இந்த நிலை மாறலாம் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் காசாவிற்கு கிழக்கே அமைந்துள்ள ரஃபா மீது இஸ்ரேல் ஒரு திட்டமிட்ட படையெடுப்பை மேற்கொண்டால் என்ன நடக்கும் என்று அமெரிக்க அதிபர் பைடனிடம் கேட்டபோது அதற்கு பதிலளித்த பைடன், அப்படியென்றால் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். ஆயுத ஏற்றுமதிதான் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டணியின் அடித்தளமாக இருக்கிறது. பைடனின் இந்த பதிலால் கடந்த 40 ஆண்டுகளில் முதல் முறையாக அமெரிக்கா இஸ்ரேல் உறவில் ஒரு விரிசல் ஏற்பட்டுள்ளது. காசாவில் அதிகளவில் பொதுமக்கள் உயிரிழப்பதை தடுத்து நிறுத்தவும் அங்கு நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடி நிலையை சரி செய்யவும் அமெரிக்க வட்டாரங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பைடனுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளியாக கருதப்படும் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துவது என்ற முடிவை இறுதியாக எட்டியுள்ளார் பைடன். இஸ்ரேல் காசா போரின் தொடக்கத்தில் இருந்தே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் குடியரசுக் கட்சிக்கும் தனது சொந்த கட்சியான ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான ஒரு அரசியல் மோதலில் பைடன் சிக்கியுள்ளார் என்று முன்னாள் வெளியுறவு ஆய்வாளரும் மத்திய கிழக்கு அமைதி பேச்சுவார்த்தை குழுவின் மூத்த நிபுணருமான ஆரோன் டேவிட் மில்லர் கூறியுள்ளார். 1 மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனிய அகதிகள் வசிக்கும் ரஃபா நகரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தொடர்ச்சியான அச்சுறுத்தலுக்கு இலக்காகியுள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பான சமாதான பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்தாலும் கூட ரஃபாவில் பதுங்கியுள்ள ஹமாஸின் 4 படைப்பிரிவுகளையும் அழிக்க ஒரு குறிப்பிடத்தக்க இராணுவ நடவடிக்கை அவசியம் எனவும் அதனால் முழு அளவிலான தரைவழி தாக்குதல் அங்கு நடத்தப்படும் எனவும் நெதன்யாகு தொடர்ந்து கூறி வருகின்றார். ரஃபா மீதான இஸ்ரேலின் படையெடுப்பு போரை நிறுத்துவதற்கான வாய்ப்பையும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வாய்ப்பையும் பாதிக்கும் என்று அதிபர் பைடன் அஞ்சுவதாக மில்லர் கூறுகிறார். கடந்த வெள்ளி அன்று அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பைடனால் உத்தரவிடப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் காசா போரின் போது சில சந்தர்ப்பங்களில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறி அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டிற்கான மதிப்பீட்டில் முழுமையான தகவல்கள் இல்லை என்றும் அந்த அறிக்கை கூறியது. எனவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கான இராணுவ உதவியை தொடரலாம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆண்டுக்கு 3.8 பில்லியன் டாலர்கள் இராணுவ உதவியை வழங்குகிறது. சமீபத்தில் மேலும் 17 பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் வரலாற்றில் வேறு எந்த நாட்டையும் விட அமெரிக்காவிடமிருந்து அதிக இராணுவ உதவியை பெற்ற நாடாக இஸ்ரேல் காணப்படுகிறது. இஸ்ரேலுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு ஆயுத கப்பலை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளதால் ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் திட்டத்திற்கு பெரிய பாதிப்பு ஏதும் இல்லை என்று அமெரிக்காவின் மூத்த ராணுவ அதிகாரி கர்னல் புசினோ கூறுகிறார். இஸ்ரேல் மீது அதிருப்தியில் உள்ள அமெரிக்க மக்களுக்காக நடத்தப்படும் ஒரு சிறிய அரசியல் நாடகம் இது என்று அவர் கூறுகிறார். இஸ்ரேலுக்கு அதிபர் பைடன் அளித்த தொடர் ஆதரவிற்காக அமெரிக்காவை அடிக்கடி பாராட்டியுள்ளார் நெதன்யாகு. ஆனால் பலஸ்தீனியர்கள் தொடர்பான முக்கிய கொள்கை பிரச்சினைகளில் அவர்களுக்குள் தற்போது அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிறைபிடிக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படும் வரையும் ஹமாஸின் ஆட்சியும் அதன் இராணுவ திறன்களும் அகற்றப்படும் வரையும் காசா மீதான போர் தொடரும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் கூறியதாக உள்ளூர் செய்தித்தாளான ஹாரட்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹெர்சல் மலையில் நடந்த விழாவில் பேசிய அவர், போர் இஸ்ரேலியர்களின் வாழ்க்கையை வரவிருக்கும் பல தசாப்தங்களுக்கு வடிவமைக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரேசிலின் சுற்றுப்புறமான ரஃபாவில் உள்ள ஒரு வீட்டின் மீது இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஒரு இளம்பெண் உட்பட 4 பேர் கொல்லப்பட்டதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக தென்கிழக்கு ரஃபாவில் அமைந்துள்ள பிரேசில் சுற்றுப்புறத்தில் குண்டுவீசி தாக்கப்பட்ட பின்னர் ஒரு கட்டிடத்தை அடைய முயன்ற மீட்பு பணியாளர்கள் மீது இஸ்ரேலிய ட்ரோன்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பலஸ்தீனிய சிவில் பாதுகாப்பு கூறியது.
காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு மத்தியிலும் இஸ்ரேல் முழுவதும் பல இடங்களில் சைரன்கள் ஒலிக்கின்றன என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலில் இன்று காலை தொடர் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு இஸ்ரேலில் 2 எச்சரிக்கைகளை அறிவித்த நிலையில் அதில் ஒன்று தவறான எச்சரிக்கை என்று தீர்மானிக்கப்பட்டது. இது தவிர தெற்கு இஸ்ரேல் மற்றும் காசா பகுதிக்கு இடையே உள்ள எல்லைக்கு அருகில் உள்ள 2 பகுதிகளில் சைரன்களும் ஒலித்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. இதற்கிடையில் 7 மாதங்களை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வரும் காசா யுத்தத்தினால் காசா தரப்பில் இதுவரை சுமார் 34,900 பேர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே போரை நிறுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் சமீபத்தில் இஸ்ரேல் மீது காசா நடத்திய தாக்குதலில் 4 ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை அழைப்பினை இஸ்ரேல் நிராகரித்தது. மேலும் காசாவின் ரஃபா நகரில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறும்படி இஸ்ரேல் அறிவுறுத்தியது. பின்னர் தனது ராணுவத்தை களமிறக்கிய இஸ்ரேல் அங்கு தற்போது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் காசாவின் மையப்பகுதியான டெய்ர் அல் பலாக் நகரில் இஸ்ரேல் ஒரு மருத்துவமனையை உருவாக்கி வருகிறது. இது ரஃபா நகரில் இருந்து வெளியேறும் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமைக்கப்படுகிறது. காசா மீது போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலால் உருவாக்கப்படும் 8வது மருத்துவமனை இதுவாகும். இதற்கிடையில் காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். இதில் 1200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். மேலும் பணைய கைதிகளாக 240 பேரை கடத்தி சென்றனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. 7 மாதங்களை தாண்டியும் இந்த போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசா தரப்பில் இதுவரை சுமார் 35,000 பேர் பலியாகியுள்ளனர். எனவே போரை நிறுத்த கோரி ஐநா மற்றும் உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. அதேபோல் வெளிநாடுகளில் உள்ள பலஸ்தீன ஆதரவாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே போரை நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அதனை நிராகரித்துள்ளார். இந்நிலையில் காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் உடனடியாக தேவை என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குவைத்தில் நடந்த சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், காசாவில் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்தம் காலத்தின் தேவை, அனைத்து பணைய கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும், மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்கு நீண்ட காலங்கள் தேவைப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.